கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய போதகர் தன்னுடைய திருச்சபையிலே அருமையாக பிரசங்கிப்பார். அவருடைய பிரசங்கத்தை கேட்க அநேகம் பேர் கூடுவார்கள். ஒரு சமயத்திலே அவர் நோய்வாய்ப்பட்டவராக வெளியூருக்கு செல்ல நேர்ந்தது. எனவே தூர இடத்திலே இதே போல் ஊழியம் செய்து வரும் தன்னுடைய தம்பியை அந்த ஓய்வு நாளிலும் மெசேஜ் கொடுப்பதற்காக தன்னுடைய திருச்சபைக்கு அனுப்பி வைத்தார். அப்பொழுது ஆராதனை நடத்துகிறவர் ஆராதனையை நடத்திவிட்டு, இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிற அந்த பெரிய போதகர் சுகவீனம் காரணமாக பேச மாட்டார், அவருடைய தம்பி வந்திருக்கிறார், அவர் பேசுவார், இவரும் போதகர் தான் என்று சொன்னார். உடனே கொஞ்சம் பேர் எழுந்து போக ஆரம்பித்து விட்டார்கள். நாம் எதிர்பார்த்து வந்தவருக்கு பதிலாக வேறு ஒருவரை அனுப்பியிருக்கிறார், இவர் எப்படி பிரசங்கம் பண்ண போகிறார் நமக்கு தெரியாது, எனவே சென்று விடுவோம் என்று எழுந்து கிளம்பினார்கள். அதை கண்டதும் அந்த புதிதாக வந்த போதகருடைய தம்பி எல்லாரையும் பார்த்து, அன்பானவர்களே, ஒன்றை கேட்டு விட்டு போங்கள். இன்றைக்கு ஆராதனையிலே பாஸ்டரோடு சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், பாஸ்டரையும் மகிமைப்படுத்த வேண்டும், அவருடைய பிரசங்கத்தை கேட்க வேண்டும், அதை கேட்டு சந்தோஷம் அடைய வேண்டும் என்று வந்திருப்பவர்கள் நீங்கள் போய்விடலாம். ஏனென்றால் இன்றைக்கு அவர் இல்லை. கர்த்தருடைய வசனத்தை கேட்டு கர்த்தரை ஆராதிக்கவும் அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியவும் யார் சொன்னாலும் தேவ வசனத்தின் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விரும்பி வந்திருப்பவர்கள் அமருங்கள் என்று சொன்னார். அப்புறம் எல்லாரும் யோசித்தாங்க, ஒரு மனுஷனுடைய சத்தத்தையா அவன் சொல்கிற வேத வசனங்களையா கேட்க வந்தோம்? வேத வசனங்கள் யார் சொன்னாலும் ஒன்றுதானே, கர்த்தருடைய சத்தம் யார் மூலமாகவும் தொனிக்குமே, அதற்கு குறிப்பிட்ட ஏஜென்ட் என்று ஒருவனும் இல்லை. எனவே வசனங்களுக்கு நாம் செவி கொடுப்போம், கர்த்தரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம் என்று சொல்லி மெல்ல உட்கார ஆரம்பித்தார்கள். அப்பொழுது அந்த போதகரை விட இவர் அநேக சத்திய வசனங்களை சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தினார். அவர்கள் எல்லாம் வழக்கமாய் அடையும் சந்தோஷத்தை விட அதிகமாய் சந்தோஷமடைந்தவர்களாய் கர்த்தருக்குள் பலப்பட்டவர்களாய் புறப்பட்டு போனார்கள். கலாத்தியர் ஒண்ணு பத்து, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு, ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. ஆ, தேவ வசனம் விசுவாசிக்கிறவனுக்குள்ளே பலன் செய்கிறது. அது மனுஷ வசனம் அல்ல.
எனவே தேவ ஆவியானவர் தரும் வசனங்களை யார் வாய் பேசினாலும் நாம் அதை ஏற்றுக்கொண்டவர்களாய் கர்த்தருடைய வசனத்தை பிரித்தறிந்து அதில் உள்ள நன்மைகளை அனுபவிப்போமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.